வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமி ஜீனியஸ் what master பண்ணோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனனோட குரூப் இருக்காங்கல்ல, அவங்க அந்த யூரியாவை தோக்கடிச்சு முடிச்ச உடனே அவளை கரெக்டா கொல்லலாம்னு போகும்போது கரெக்டா அந்த நேரத்துல அவளை வந்து காப்பாத்துறது டர்னல் அப்படின்னு ஒருத்தவன். ஆக்சுவலி இவன் வந்து காப்பாத்த மாட்டான், இவனே யூரியாவை கொன்றுவான். ஆனாலும் இப்ப இவன் கூட சண்டை போட வேண்டியதா போயிடும். இப்ப இவன் அடிக்கிற அடியில நம்ம கஷ்டம் மயக்கம் போட்டு விழுந்துருவான். நம்ம ரோனன் ஸ்கெலஃபின் இவங்க ரெண்டு பேர் தான் இவனை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆனா இவனை ஃபேஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா நம்ம யூரியா மாதிரி இல்லாம இவன் ஒரு பிஷப், நம்ம யூரியா ஒரு பிரான்ச் லீடர். அவளே அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னா ஒரு பிஷப்பா இருக்கிறவன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான். அதனாலேயே இவனை தோக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இவனோட ரிஃப்ளெக்ஸும் சரி, பிசிக்கல் எபிலிட்டிஸும் சரி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு ஃபைட்டரா அவன் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஃபைட்டரா இருப்பான். அந்த ஒரு காரணத்தினால இவனை தோக்கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். சோ அதனால இவங்க ரெண்டு பேருமே தோத்து போயிருவாங்க. இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரோனன் கீழே வந்து கிடப்பான்ல, அப்பயும் கூட அவன் விட்டு கொடுக்காம தன்னோட கையில இருக்க அந்த இமீரை வச்சு அவனோட காலையாவது அட்லீஸ்ட் குத்திடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். நம்ம ரோனன் குத்துனதுல அந்த தர உடைஞ்சிரும். ஆனா அவனோட காலுக்கு ஒண்ணு ஆகாது, ஏன்னா கால் எடுத்துருவான். இப்போ உடனே நம்ம ரோனனை பார்த்து, ரோனன் இந்த ஒரு நிலைமையில கூட நீ என்ன அட்டாக் பண்ணணும் ட்ரை பண்ற பாத்தியா, உன்னோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை பாராட்டியே ஆகணும். நீ மட்டும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் ஃபைட்டரா மெச்சூர் ஆயிருந்த அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபைட் இன்னும் ஃபன்னா போயிருக்கும். ஆனா அப்படி ஆகாம போயிடுச்சுல. இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் போதும். இனிமேல் நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் நீங்க கேட்டு நடந்துக்க போறீங்க, என்ன ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம ரோனன் கத்துவான், சீட்டா அப்படின்னு சொன்ன உடனே மேல இருந்து நம்ம சீட்டா அப்படியே பறந்து வந்துகிட்டு இருக்கோம். கரெக்டா நம்ம சீட்டா ஒரு பெரிய பிளட் மேஜிக்கா உருவாக்கும், ஒரு பெரிய பிளட் மேஜிக் சர்க்கிள். இதை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிடும் இது வேம்பயரோட பிளட் மேஜிக் அப்படின்னு. ஆனா ஒரு சாதாரண பீஸ்டால இதை எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டா நம்ம சீட்டா ஒரு பெரிய அட்டாக்க யூஸ் பண்ணும். அந்த ஒரு அட்டாக் இவனை நோக்கி வரும்போது அதோட ஃபார்மை பார்க்கும்போது இவனால தெரிஞ்சுக்க முடியும் இது ஒரு ஹை லெவல் மேஜிக் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு மேஜிக்கை அவ்வளவு சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. இதுக்கு கண்டிப்பா நிறைய டைம் தேவைப்படும். அந்த ஒரு டைம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுது அப்படின்னா அப்ப இவ்வளவு நேரம் இவனுங்க சண்டை போட்டது எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன் மட்டும்தான். இதை பார்க்கும் போதே நம்ம ரோனன் எந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பான ஆள் அப்படின்றத இந்த ரிட்டர்னால புரிஞ்சுக்க முடியும். நம்ம ரோனன் மட்டும் வளர்ந்து வந்தா கண்டிப்பா இந்த ஆர்டர் அழியறதுக்கு இவனே ஒரு காரணமா இருப்பான். ஆனா இப்ப இந்த அரகண்டான ஆர்டர்ஸ் மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே நம்ம ரோனனை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரோனனை ஒரு எதிரியா முடிவு பண்ணிடுவாங்க. இவனை அழிக்கிறதுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம ரோனன் இந்த மாதிரியான ஒரு ஃபியூச்சரை கொடுப்பான் அப்படின்றத பாக்குறதுக்கு இவனுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கான். அதனால இப்போதைக்கு ரிப்போர்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஒரு அட்டாக் பக்கத்துல வந்த உடனே இந்த டர்னல் இருக்கால அந்த இடத்துல இருந்து விலகிடுவான். இப்ப விலகிட்டான் அப்படின்னா அந்த ஒரு அட்டாக் நேரா ரோனன் ஸ்கெலஃபின் நோக்கி போகும். ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருந்தாங்க, அதனாலதான் அவங்கள நோக்கி போகும். இப்ப இதை பார்த்த உடனே அந்த டர்னல் சொல்லுவான், ரோனன் இப்பவே அந்த ஸ்பெல் அண்டு பண்ணிரு, அப்படி இல்ல நீங்க ரெண்டு பேரும் மொத்தமா மறைஞ்சிருவீங்க, அப்படியே காத்தோட காத்தா கரைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவான். அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், அப்படி நீ தான் யோசிக்கிற, ஆனா இது அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அந்த அட்டாக் நம்ம ரோனன் பக்கத்துல வரைக்கும் வந்துட்டு டக்குனு ஒரு யூட்டர்னை போட்டு நேரா டர்னல் பக்கம் போக ஆரம்பிச்சிடும். அவன் சைடுல நிக்கிறால நேரா சைடுல போக ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தோன்னே அவனு சொல்லுவான், ரோனன் இதனாலதான் நீ இவ்வளவு நேரம் தைரியமா இருந்தியா, பரவாயில்லப்பா, உண்மையை நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்க. அப்ப ஆரம்பத்துல இருந்து இந்த அட்டாக்ல இருந்து நான் டாச் பண்ணிடுவேன் அப்படின்றத நீங்க எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்த்ததுக்கு ஏத்த மாதிரி இந்த அட்டாக்கா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, உண்மையிலே சூப்பரா தான் இருக்கு. ஒரு சீக்ரெட் மூவ் ப்ரிப்பேர் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா அதுல இந்த அளவுக்கு சீக்ரெட்டாவது இருக்கணும். ஒன்ன கண்டுபிடிச்சிட்டா அடுத்தது சீக்ரெட்டா இருக்கணும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, இதை நான் பாராட்டியே ஆகணும். ஆனா நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்க அப்படின்னா நானும் இதுக்கு ஒரு படி மேல போய் கண்டிப்பா ஒண்ணு பண்ணி தானே ஆகணும். அதனால நானும் என்னோட சீக்ரெட் மூவை யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனோட கையில இருந்து அந்த மானாவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். நெபுலா கிளாஷியரோட அந்த மானா அதை வச்சு அவன் யூஸ் பண்றது அதே அந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the star தான். இப்ப இதை வச்சு ஒரு பெரிய பேரியரை கிரியேட் பண்ணுவான். இந்த ஒரு பேரியர் கிரியேட் ஆன உடனே அந்த பிளட் மேஜிக் அட்டாக் இருக்குல்ல, அது அந்த பேரியர் தாண்டி உள்ள போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பேரியர் தான் இந்த பிளெஸிங் ஆஃப் the star. இப்போ உடனே ரோனனை பார்த்து கேட்பான், ரோனன் இப்ப என்ன காட்ட போற? இப்ப உன்னால என்ன காட்ட முடியும்? இனிமேல் வேற ஏதாவது வச்சிருக்கியா? இல்ல அவ்வளவுதானா? ஒருவேளை அவ்வளவுதான் அப்படின்னா நீங்க ரெண்டு பேருமே இறந்துருவீங்க. ஏன்னா இந்த பிளெஸிங்ஸை தாண்டி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி முடிக்கும் போது கரெக்டா அந்த பிளெஸிங்கை தாண்டி நம்ம ரோனனோட கத்தி உள்ள வரும். அந்த லாமஞ்சா கரெக்டா உள்ள வந்து நிக்கும். அதை பார்த்து என்ன ஏது அப்படின்றத அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ரோனன் கரெக்டா உள்ள குத்துன அந்த லாமஞ்சாவை அப்படியே லைட்டா திருப்பி ஹரிசாண்டலா ஒரு ஸ்லாஷ் நல்லா ஃபுல் ஃபோர்ஸோட யூஸ் பண்ணுவா. அதை பண்ண உடனே அவனோட நெஞ்சிலுமே ஒரு பெரிய கீறல். இதை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். பிளெஸிங்கே இவன் விட்டுட்டான் அப்படின்னு இப்பதான் அவனுக்கு புரிய வரும். பிரிகியா வேரன் இவங்க ரெண்டு பேருமே ஏன் இறந்து போனாங்க அப்படின்னு, இவன் கிட்டதான் இறந்து போயிருக்காங்க, இதனாலதான் பிளெஸிங் யூஸ் ஆகாம போயிருக்கு அப்படின்னு. இப்ப இந்த நேரத்துல நம்ம ரோனன் உடனே பின்னாடி இருக்கிற ஒரு ஆளை பார்த்து சொல்லுவான், என்னால இவ்வளவுதான் பண்ண முடியும், ஏன்னா என்கிட்ட அவ்வளவுதான் பவர் இருக்கு, மிச்சத்தை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு. பின்னாடி நிக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம ஸ்கெலஃபின் தான். நம்ம ஸ்கெலஃபின் முன்னாடி எந்திரிச்சு நின்னு இந்த ஒரு அட்டாக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். கரெக்டா அந்த டைமிங் பார்த்து வெயிட் பண்ணுவான். இப்ப அவனோட ஸ்வாட் கீ இருக்குல்ல, அதை கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி கான்சென்ட்ரேட்டடான ஸ்வாட் கீயா ரெடி பண்ணி வச்சிருப்பான். நம்ம ரோனன் இந்த ஒரு சின்ன வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உடனே அந்த ஒரு சின்ன கேப் இருக்கும்ல, அந்த பிளெஸிங்ல விழுந்த அந்த ஒரு ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ள தன்னோட ஸ்வாட் கீயை சென்ட் பண்ணுவா. அதுவும் ரொம்ப ஃபோர்ஸோட அந்த ஸ்வாட் கீயை சென்ட் பண்ணுவா. இப்ப இந்த ஸ்வாட் கீ உள்ள நுழைஞ்ச உடனே டக்குனு இம்பாக்ட்ல அது ஆரா ஸ்வாடா மாறிடும், அந்த டெம்பஸ்ட் ஸ்வாட். இப்ப அது மாறின உடனே உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா பக்கமும் ஸ்வாட் கீ வந்து அப்படியே ஸ்லாஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். இவனை மாத்தி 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 கையில கால்ல அவனோட கண்ணுல எல்லா பக்கமும் ஸ்லாஷ் பண்ணும். உள்ளுக்குள்ள இருந்து இந்த அளவுக்கு ஒரு ஃபியர்ஸான அட்டாக் போக ஆரம்பிச்ச உடனே அதுக்கு மேலே அந்த பேரியரால தாங்க முடியாது. ஏன்னா இவனுமே ரொம்ப போக்கஸ்டா இருக்க மாட்டான். அந்த டேமேஜ் எல்லாம் வாங்கி வாங்கி கடைசியா அந்த பேரியர் வெடிச்சு போயிடும். அவனும் அங்கிருந்து அப்படியே மேல பொறுமையா கீழே வந்து விழுந்துருவான். இப்ப நம்ம சீட்டாவும் இவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி வந்து அதால முடிஞ்ச அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹீல் பண்ணிடும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் கரெக்டா ஹீல் ஆயிட்டு ரெடியா இருக்க போது அந்த டர்னல் இருக்கால திருப்பி பேச ஆரம்பிப்பா. எவ்வளவு நாளாச்சு நான் இந்த மாதிரி சண்டை போட்டு எத்தனை நாளாச்சு, இந்த ஃபன் எல்லாமே ரொம்ப நாளா மிஸ் பண்ணியிருந்தேன், இன்னைக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவா. சொல்லி முடிச்ச உடனே டக்குனு ஒரு பெரிய பவர் அப்படியே வானத்துல இருந்து அவனுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய பவர் அவன் மேல வந்து பட ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இந்த அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பவர். லிட்டரலா அந்த பவர் பட்டு அவன் திரும்பி எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்ச உடனே இருக்கிறதே ஒரு பெரிய ஷாக்கு நம்ம ரோனனுக்கு தான். இப்ப அந்த டர்னலுக்கு பின்னாடி ரெண்டு விங்ஸ் அட்டாச் ஆயிருக்கும், ரெண்டு ஒயிட் கலர் விங்ஸ். ஆக்சுவலா இந்த ஒரு விங்ஸ் நம்ம ரோனன் பாத்திருக்கான், ஏற்கனவே பாத்திருக்கான். எங்க தெரியுமா, அவனோட போன லைஃப்ல அதே அகாயிட்டோ கிட்ட பாத்திருக்கான். அந்த அகாயிட்டோட விங்ஸ் தான் இப்ப இந்த டர்னலும் வச்சிருக்கான். இப்ப இந்த டர்னல் மறுபடியும் பேச ஆரம்பிப்பா. நான் எப்பயுமே என்னோட பிலீவர்ஸை பார்த்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்க எந்த காரணத்திலையும் உங்களோட எதிரிக்கு முன்னாடி உங்களோட கவனத்தை சதற விடவே கூடாது அப்படின்னு. ஏன்னா அதுவே உங்களுக்கு அழிவை ஏற்படுத்திடும் அப்படின்னு. ஆனா நானே இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னா நான் தான் ரொம்ப அரகண்டா இருந்திருக்கேன் போல. ஆனா இருந்தாலும் என்னோட தலை இன்னும் அட்டாச் ஆயிருக்கு அப்படின்னா அப்ப இது உண்மையிலே அந்த ஸ்டாரோட பிளெஸிங் தான். அதனால மட்டும் தான் நான் இன்னமும் உயிரோட இருக்கேன். என்னால பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச அந்த ஃபன் இருக்கே, அந்த ஃபன் இன்னும் குறையல அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லி முடிக்கும் போது நம்ம ரோனன் ஸ்கெலஃபின் இவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து வேகமா இவன் அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க.
அந்த ஒரு அட்டாக் இவன் மேலே வந்து படும். ஆனா இவன் அதுக்குள்ளயுமே அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சு மேல பறந்து போக ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலி இவங்க யூஸ் பண்ண அந்த அட்டாக்ல இவனோட அந்த ரெண்டு கண்ணுமே போயிடுச்சு. இவனுக்கு அந்த ரெண்டு கண்ணுமே தெரியல. இருந்தாலும் கூட இந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத அவனே சொல்லுவான். ஆக்சுவலா ஒரு வாரியர் இருக்கான்ல, ஒரு வாரியர் அவனோட கண்ணை மட்டுமே நம்பி சண்டை போட முடியாது. ஒரு வாரியர் அவனோட எல்லா சென்சஸுமே ட்ரெயின் பண்ணும். அப்படி ட்ரெயின் பண்ணா மட்டும்தான் எல்லா சுச்சுவேஷன்லயும் அவனால சண்டை போட முடியும். எப்படி இந்த டர்னலுக்கு அவனுக்கு கண்ணே தரல அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேரோட அந்த மானா ஃப்ளோ இருக்குல்ல, அதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடறான். சோ இந்த மாதிரி தான் அவன் எல்லா சென்சஸையும் ட்ரெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா இவங்க ரெண்டு பேரோட அந்த மானா கரண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அதுலயே முக்கியமா நம்ம யங் மாஸ்டர் கிரான்ஷியா, அதாவது நம்ம ஸ்கிலஃபின், நம்ம ஸ்கிலஃபினோட மானா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி அவன் யூஸ் பண்ணானே அந்த ஸ்ட்ராங் அட்டாக், அந்த ஒரு அட்டாக் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருந்துச்சு, ஷார்ப்பாவும் இருந்துச்சு. அதுல பெருசா எந்த வீக்னஸும் இருக்கிற மாதிரி தெரியல. அதை பார்க்கும்போது இவனே கன்வின்ஸ் ஆயிட்டானா, இந்த ஸ்கிலஃபினை கண்டிப்பா இந்த ஆர்டர்ல ரெக்ரூட் பண்ணியே ஆகணும், அப்படி பண்ணா இவன் ஒரு பெரிய அசட்டா இருப்பான் அப்படின்னு. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரோனன் தான் இருக்கிறதே ஆச்சரியப்படுத்தினா. ஏன்னா நம்ம ரோனனோட அந்த வைல்டான பேட்டில் சென்சஸா இருக்கட்டும், அவன் பயப்படாம சண்டை போடுறதா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் தாண்டி அவன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம் அதுதான் அந்த பிளெஸிங்கை கட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பவர். அதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப அவனுக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிய வந்துருச்சு. பிரிகியா, பேரன் இவங்க ரெண்டு பேருமே இறந்து போனது கோஇன்சிடென்ஸ் கிடையாது அப்படின்னு. உங்களை பார்க்கும்போது எனக்கு தெளிவா தெரியுது, நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா இந்த உலகத்திலே ஸ்ட்ராங்கஸ்டான வாரியர்ஸா மாறுவீங்க. அப்படி ஒரு நாள் நீங்க மாறுறப்ப உங்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் உங்க ரெண்டு பேர் கூடயும் ஒரு ஃபைட்டரா சண்டை போடணும்னு எனக்கு ஆசை. ஆனா அப்படி பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட கையை முன்னாடி நீட்டுவான். இப்ப ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ண போறான். Punishment of light. ஒரு பெரிய மானாஸ்ட்ரம் இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கும். அது வர வேகத்துக்கு கண்டிப்பா இந்த இடத்துல இருந்து இவங்களால தப்பிச்சு போக முடியாது, தப்பிச்சு அதுல இருந்து டாச் பண்ண முடியாது, வேற வழியே இல்ல, டைரக்டா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் ரொம்ப ஃபியர்ஸா அதை ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ரோனன், ஸ்கெலஃபின், சீட்டா. ஆனாலும் இந்த ஒரு அட்டாக் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாம அந்த அட்டாக் வந்த வேகத்துக்கு இவங்களை அப்படியே அடிச்சுக்கிட்டு நேரா கொண்டு போய் செவுத்துல மோதிரும். அந்த அளவுக்கு ஒரு ஃபியர்ஸான ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கா இருக்கும். இப்ப இந்த அட்டாக்க பண்ணி முடிச்சு இவன் அப்படியே பொறுமையா கீழே வந்து இறங்குவான். இறங்கிட்டு இவங்க ரெண்டு பேரோட சைட்ல பாப்பான். இவங்க ரெண்டு பேருமே அப்படியே ரத்த வெள்ளத்துல கிடப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய ரத்தம் போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபியர்ஸான ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கா ஃபேஸ் பண்ணிருக்காங்க. ஆனாலும் இவனுமே ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த டர்னில் ஆரம்பத்துல ஒரு பிளெஸிங் யூஸ் பண்ணால இந்த பிளெஸிங் பிலீவர்ஸ் எல்லாருக்குமே ப்ரொடெக்ஷன் மாதிரியான ஒண்ணு. ஆனா அதே நேரத்துல இந்த விங்ஸ் இருக்குல்ல, இது நான் பிலீவர்ஸ்க்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரியான ஒண்ணு. இந்த விங்ஸ் ஸ்ப்ரெட் பண்றதே பனிஷ்மெண்ட் தான், அதாவது டிவைன் பனிஷ்மெண்ட் மாதிரி. இந்த டிவைன் பனிஷ்மெண்ட் அவங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அவங்களோட அந்த மானாவும் லைஃப் ஃபோர்ஸும் அதிகமா எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு காரணத்தினால இதை நார்மலா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் இப்ப இருக்கிற ஸ்டேட்ல இவனாலே இதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமா, அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான பவர் தான் இது. இப்ப இந்த ஒரு பவர் அவன் நார்மலா யூஸ் பண்ண வேணாம் தான் யோசிச்சான். இருந்தாலும் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல அதை யூஸ் பண்ண வேண்டியதா போச்சு. ஒரு ஃபைட்டரா இவனுக்கு நேரடியா வந்து சண்டை போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்படி மட்டும் இவனால பார்க்க முடியாது. ஏன்னா இவன் ஸ்டாரோட ஃபாலோவரும் கூட. என்னதான் ஃபைட்டருக்கான பிரைட் அவன்கிட்ட இருந்தாலும் அந்த ஃபைட்டருக்கான பிரைடை மட்டுமே வச்சுட்டு இருக்க முடியாது. ஒரு பிஷப்பா அவனோட ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் அவன் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இருந்தாலும் இதை மெயின்டைன் பண்றது கஷ்டம் சொன்னால அதனால ஒரு இறங்க அப்படியே மறைக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப அவனுக்கு ஒரு இறங்க மட்டும் தான் இருக்கு. இப்ப நம்ம ரோலன் ஸ்கெலஃபின் இவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு எந்திரிச்சிருவாங்க. இப்ப இவங்களை பார்த்த உடனே சொல்லுவான், என்னால இனிமேல் இந்த சண்டையை ரொம்ப நேரத்துக்கு இழுக்க முடியாது, அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா முடிக்க போறேன், இனிமேல் நான் வெட்டியா பேச போறது இல்ல, நான் என்னோட ஃபுல் பவர்ல வந்து சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ரோனனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்ப சீட்டா கிட்டே ஹெல்ப் கேட்க முடியாது, ஏன்னா சீட்டாவோட நிலைமையுமே மோசமா இருக்கு. சோ கண்டிப்பா சீட்டாவால ஹீல் பண்ண முடியாது. ஆனா அதே நேரத்துல நம்ம ரோனனோட பாடியில ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. இப்ப நம்ம ரோனன் அவனால முடிஞ்ச எல்லா மெத்தடையும் யூஸ் பண்ணிட்டான். இனிமேல் யூஸ் பண்றதுக்கு அவன்கிட்ட எந்த மெத்தடும் இல்ல, எதுவுமே ஐடியாவும் வரமாட்டேங்குது. இப்ப நம்ம ரோனன் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிப்பான்.
ஒருவேளை இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா தோத்துருவோமோ அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பிக்கும் போதே கரெக்டா நம்ம ஸ்கெலஃபின் இருக்கால, அவன் முன்னாடி எந்திரிச்சு போய் ரோனன் அங்கேயே என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்க, எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டு நம்ம ரோனன் அவன் அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்கும் போது இப்ப நம்ம ஸ்கெலஃபின் சொல்ல ஆரம்பிப்பான், இதை சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு, இருந்தாலும் என்னோட பவரை மட்டும் வச்சு என்னால இப்ப அவனை தோக்கடிக்க முடியாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உன்னோட பிளேட் அவனை ரீச் பண்றதுக்கான அந்த ஒரு சின்ன வாய்ப்பை நான் உனக்கு ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ரோனன், டேய் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, என்ன முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கா, அந்த அட்டாக் என்ன என் மேல மட்டுமா பட்டுச்சு, உன் மேல தாண்டா பட்டுச்சு, உன்னோட பாடியுமே ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்குடா, அப்புறம் எப்படி அவனால பண்ண முடியும்னு கேட்கும்போது அப்போ ஸ்கெலஃபின் சொல்லுவா, ரோனன் நீ யார் முன்னாடி நின்னு பேசுற அப்படின்றது உனக்கு மறந்து போச்சா என்ன, நான் யாருன்றதை மறந்துட்டியா என்ன, இந்த மாதிரியான ஸ்ட்ராமா நான் எத்தனை பாத்திருக்கேன்னு தெரியுமா, இந்த ஸ்ட்ராமா தான் என்னோட வாழ்க்கை ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ண, அப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்ட்ராம் என்ன என்ன பண்ணிட போகுது, இந்த காத்து என்ன ஒண்ணுமே பண்ணாது, என்னோட காத்தை வச்சு என்னால இவனை தோக்கடிக்க முடியாது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இருந்தாலும் உனக்கான வாய்ப்பை என்னால ஏற்படுத்தி தர முடியும். ஆனாலும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் தான் இருக்கு ரோனன், இந்த வாய்ப்புல நம்ம கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இதை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். ஒருவேளை நம்ம மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்ப நீ கண்டிப்பா ஐரிலோட 10 போட்டோஸ் எனக்கு கொடுத்தே ஆகணும், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லுவான். நம்ம ரோனன் தான் இவனை பைத்தியக்காரன் நினைச்சான், ஆனா இவன் நல்லா தெளிவா தான் இருக்கான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ரோனன் இருக்கால, அவனுக்கு அவனோட பிளாஷ்பேக் அப்படியே ஞாபகம் வர ஆரம்பிக்கும். அவனோட அந்த போன லைஃப், அவனோட போன லைஃப்லயும் இதே மாதிரியான ஸ்கிலஃபினோட குரல் கேட்டிருக்கும். நம்ம ரோனன் இதே மாதிரி சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கும் போது அப்ப ஸ்கிலஃபின் இதே மாதிரி முன்னாடி போய் நின்னு நம்ம ரோனன் பார்த்து சொல்லியிருப்பான், டிசிப்ளினரி சோல்ஜர் ரோனன் எந்திரிச்சு வா, இன்னும் எவ்வளவு நேரம் அப்படியே நின்னுகிட்டு இருக்க போற, நம்மளோட எதிரி நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறான், இன்னும் எவ்வளவு நேரம் அங்கேயே உட்கார்ந்து இருக்க போற, ஒரு நைட்டா என்னால உன்னை ஏத்துக்கவே முடியாது, ஏன்னா என்ன இருந்தாலும் உன்னோட ஸ்குவாடை வச்சு நீ நிறைய பேரை கொண்டிருக்க, அது கொல்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ஸ்குவாடு நிறைய பேரை காப்பாத்துறதுக்காக பயன்பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை நான் ஏத்துக்கிருவேன். ஆனா இப்போதைக்கு என்னால ஏத்துக்க முடியாது. ஆனா நான் ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலைனாலும் சரி, இப்ப இந்த பேட்டில் ஃபீல்ட பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் தான் தேவைப்படுது. நீ எந்திரிச்சு வா, உனக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தரேன், என்னோட எல்லா சான்சஸையும் நான் உன் மேல பெட் பண்றேன், அதனால ஓ பறந்து போ ஸ்வாட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அது அவனோட போன லைஃப்ல கடைசியா நம்ம ரோனனை பார்த்து சொன்னது. அவன் எப்பயுமே ரோனனை ஏத்துக்கவே மாட்டான். ஆனா கடைசியா அப்பதான் முதல் முறையா நம்ம ரோனனை ஏத்துக்கிருப்பான். இப்ப அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் திருப்பி பண்றான். என்ன பிரசன்ட் லைஃப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த ஒரு லைஃப்ல நம்ம ரோனன் ஸ்கிலஃபின் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அதே மாதிரி இவங்க சண்டை போடுற அந்த எதிரி மாறிட்டா. ஆனா நம்ம ஸ்கிலஃபினோட அந்த கேரக்டர் மட்டும் மாறவே இல்ல. நம்ம ஸ்கிலஃபின் அதே ஸ்கிலஃபினா தான் போன லைஃப்ல இருந்து அப்படியே வந்திருக்கான். அவன் அவனோட போன லைஃப்ல நம்ம ரோனன் பத்தி என்ன சொன்னானோ அதே விஷயத்தை தான் மறுபடியும் சொல்றான். அதை பார்க்கும்போது தான் நம்ம ரோனனுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம ரோனன் உடனே அவனும் எந்திரிச்சு வந்து, இருந்தாலும் எல்லாத்தையும் ஓன்ட்ட மட்டும் என்னால ஒப்படைக்க முடியாது, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அவனை தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நடந்து போவாங்க. இப்ப நம்ம ஸ்கிலஃபின் யூஸ் பண்ண போறது ஆரா. அந்த பாதையை ஓபன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அவனோட ஆராவை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அதை விட ஸ்ட்ராங்கான பவர் வேற எதுவுமே கிடையாது. இப்ப அந்த ஆராவை யூஸ் பண்ணி ஒரு டெம்பர் ஸ்வாட கிரியேட் பண்ணுவான். அந்த ஒரு டெம்பர் ஸ்வாட அவனை நோக்கி அனுப்புவான். ஆனா அதை எதிர்க்கிறதுக்காக அவனும் திருப்பி அந்த மானாஸ்ட்ரோம் இருக்கும்ல, அந்த பனிஷ்மெண்ட் ஆஃப் லைட், அதை மறுபடியும் யூஸ் பண்ணுவான். இப்ப இது ரெண்டுமே கொலைட் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஒரு ஸ்ட்ரோம், அது ஒரு ஸ்ட்ரோம், ரெண்டு சூறாவளி காத்தும் அப்படியே மாத்தி மாத்தி அப்படியே பின்னிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்கமும் விட்டு கொடுக்காம அந்த பக்கமும் விட்டு கொடுக்காம மாத்தி மாத்தி இது கொலைட் ஆயிட்டே இருக்கும். ஆக்சுவலா இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்கெலஃபின் எதிர்பார்த்திருக்க மாட்டான். அவன் இந்த ஒரு அந்த மானாஸ்ட்ரோம் இருக்குல்ல, அதை பியர்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக அதோட வீக் பாயிண்ட டார்கெட் பண்ணி தான் அட்டாக் பண்ணான். ஆனா அப்படி இருந்து கூட அவனால பியர்ஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. இப்படியே போச்சுன்னா இவனால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது, கண்டிப்பா இறந்து போயிருவான். சோ ஏதாவது யோசிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த எம்பையரை பொறுத்த வரைக்கும் இந்த கிராண்டியா ஃபேமிலி தான் ஒரு பாதுகாவலர். சோ இந்த எம்பையர்லயே ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்வாடா இந்த கிரான்சியா ஃபேமிலி தான் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த எம்பையர் அவனால எல்லா எதிரிகள்ட்ட இருந்தும் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். தன்னோட எதிரிகள் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு பவர் அவனுக்கு வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த எம்பையர் அவனால ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஆனா அந்த மாதிரியான டிஸ்ட்ரக்டிவ் பவர் இப்ப இவனுக்கு தேவையில்ல. இவனுக்கு தேவை எல்லாமே ஒரு சின்ன கேப் மட்டும் தான். ஒரு சின்ன கேப், அந்த மானா ஸ்டோம்ல ஒரு சின்ன கேப் மட்டும் இருந்தா போதும். அந்த ஒரு கேப் வழியா தன்னோட ஃப்ரெண்ட் மட்டும் உள்ள போகணும். அந்த கேப் மட்டும் அவன் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அதை பண்ணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பான். இப்ப அவன் ஸ்ட்ரென்த் யோசிக்க மாட்டான், அதுக்கு பதிலா அந்த ஷார்ப்னஸ் யோசிப்பான். இப்ப அந்த டிப் இருக்குல்ல, அந்த டிப்ல ஆராவை அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பான். அந்த ஆராவை கான்சென்ட்ரேட் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி அவனோட ஸ்வாட் ஃபுல்லா அப்படியே மொத்தமா சேர்த்து, அது மட்டும் இல்லாம அவன் ஸ்வாடையும் மீறி அப்படியே வெள்ளையா அந்த ஆரா அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகும். ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஆரா ஸ்வாடா உருவாக்கும். ஆக்சுவலா இந்த லைட் சேபர்லாம் பாத்திருப்பீங்களா ஸ்டார் வார்ஸ்ல, அதோட பேர் லைட் சேபர் தான் நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல. அந்த மாதிரி தான் இதை கிரியேட் பண்ணுவான். ஆனா அதுல ஆராவை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த ஆராவையுமே ஒரு பிளேட் ஷேப்ல எடுப்பான். இப்ப அந்த பிளேட ரொம்ப ஷார்ப்பான ஒரு பிளேடா கிரியேட் பண்ணுவான். அப்படி பண்ணா மட்டும்தான் அவனால அந்த பாதையை உருவாக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஒரு விண்டு, அந்த மாதிரியான விண்டா இருக்கணும் அப்படின்றது இவனோட ஆசை. இப்ப அந்த மாதிரி அதை உருவாக்கி ஸ்ட்ரைட்டா கட் பண்ணுவா. அப்படி கட் பண்ண உடனே ஸ்ட்ரைட்டா இது அந்த மானாஸ்ட்ரோமா நோக்கி போகும். அந்த மானாஸ்ட்ரோமா அப்படியே பொளக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்ததும் அந்த டர்னலுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா என்னதான் நம்ம ஸ்கெலஃபின் இப்ப இன்ஜூர்டா இருந்தாலும் அவனோட ஆரா இதை பிரேக் பண்ற லெவல் எல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இவனோட ஆரா இதை பிரேக் பண்ணுது? அதுவும் இல்லாம இவனோட ஆரா இப்ப அவேக்கன் ஆக ஆரம்பிக்குது. அந்த ஒரு நிலைமைக்கு அவன் எப்படி போனா, அந்த லெவலுக்கு அவன் போயிட்டானா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனும் தடுக்க எவ்வளவு ட்ரை பண்ணுவான். ஆனா அது சிம்பிளா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அந்த ஒரு பாதை ஓபன் ஆக ஆரம்பிச்சிடும். சொன்னதை செஞ்சுட்டா நம்ம ஸ்கெலஃபின் சொன்ன மாதிரி அந்த ஒரு பாதையை ஓபன் பண்ணிட்டான். இப்ப மிச்சம் எல்லாத்தையும் பாத்துக்க வேண்டியது நம்ம ரோனனோட கடமை. நம்ம ரோனன் கரெக்டா முன்னாடி போக ஆரம்பிச்ச உடனே நம்ம ஸ்கெலஃபின் சொல்லுவான், எல்லாத்தையும் நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுந்துருவான். இவன் கீழே விழுந்த உடனே நம்ம ரோனன் இன்னும் ஆக்ரோஷமா முன்னாடி போக ஆரம்பிப்பான். இந்த ஒரு பிளான நம்ம டர்னல் கெஸ் பண்ணிடுவான். ஏன்னா நம்ம ஸ்கெலஃபின் அந்த ஒரு பாதையை ஓபன் பண்ண உடனே கரெக்டா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம ரோனன் அடிக்க வருவான் அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனா முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப அவன் ரொம்ப கவனமா இருக்கான். அவனோட கண்ணு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் தெளிவா பாக்குறான். அதனால அவனால தெளிவா ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. நம்ம ரோனனோட அந்த மானா, நம்ம ரோனனோட அந்த வயலண்டான அந்த ரெட் கலர் மானா அது பக்கத்துல வரத அவனால தெளிவா ஃபீல் பண்ண முடியும். அதனாலதான் இந்த அளவுக்கு தைரியமா இருக்கான். ஏன்னா ரோனன் எந்த பக்கம் வருவான் அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம ரோனன் பக்கத்துல வந்த உடனே இப்ப நம்ம ரோனனை பஞ்ச் பண்றதுக்காக போவான். ரோனன் இத்தோட எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு கரெக்டா அவன் பஞ்ச் பண்ண போறப்ப டக்குனு அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அவன் கையில ஃபீல் ஆகுறது நம்ம ரோனனோட பாடி கிடையாது, அதுக்கு பதிலா ஒரு டேகர், ஒரு பெரிய காயம் தான் அவனுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா நம்ம ரோனன் அந்த இமிர் இருக்குல்ல, அதை அவன் கையில இறக்கிருப்பான். ஆக்சுவலா இவ்வளவு நேரம் அவன் ஃபீல் பண்ணது இந்த இமிரை தான். இந்த இமிர்ல தன்னோட மானாவை உள்ள செலுத்தி இருக்கா நம்ம ரோனன். அதனால இவ்வளவு நேரமா இந்த பிளேட தான் அவன் ரோனன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இந்த பிளேடு தான் இப்ப பக்கத்துல வருது, நம்ம ரோனன் தான் பக்கத்துல வரான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா உண்மையான ரோனன் அந்த இடத்துல இல்லவே இல்ல. இப்ப இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு டவுட் வரும். ஆமா உண்மையான ரோனன் எங்க, அவன் எங்க இருக்கா அப்படின்னு சுத்தி முத்தி அவன் சென்ஸ் பண்ணுவான். ஆனா அவனால சென்ஸ் பண்ண முடிஞ்சது எல்லாமே நெபுலா கிளாஷியரோட மானா மட்டும் தானே தவிர ரோனனோட மானா கிடையாது. இந்த மானா இல்லைன்னா அவன் எங்க போயிருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஆனா நம்ம ரோனன் ஏற்கனவே அவனுக்கு பக்கத்துல வந்திருப்பான். ஒரு பெரிய ட்விஸ்ட். ஏன்னா நம்ம ரோனனாலே நெபுலா கிளாஷியரோட மானாவை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு காரணம் பஜுரா. பஜுராவோட கோர்ல இருக்கக்கூடிய அந்த நெபுலா கிளாஷியரோட மானாவை யூஸ் பண்ணி தான் இவ்வளவு தூரம் பக்கத்துல வந்திருக்கான் நம்ம ரோனன். இது ஆரம்பத்துல அவனுக்கு பிடிக்கல, இருந்தாலும் அதை இப்படி யூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனே எதிர்பார்க்கல. இப்ப அவன் பக்கத்துல கத்தியையும் கொண்டு வந்துட்டானா, அவனோட கழுத்துக்கிட்ட கத்தியை வச்சுக்கிட்டு இத்தோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அவனோட தலையை சட்டுன்னு வெட்டிடுவான். இந்த எக்ஸாஷனால இந்த ரோனனும் கீழே விழுந்துருவான். இந்த டர்னல் இருக்கால அவன் ஃபைனலா யோசிச்சது என்ன தெரியுமா?
இப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன், அவன் இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஆனா அந்த இன்வெஸ்டிகேஷனோட கன்க்ளூஷன் இப்படி இருக்கும் அப்படின்றத அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு யோசிப்பான். இப்ப அவனோட தலை போய் கீழே விழுந்த உடனே கடைசியா இவங்க ரெண்டு பேரோட ஃபியூச்சர் என்னவா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ரோனன் மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பாப்பா. எந்திரிச்சு பார்த்தா அந்த டர்னல் இறந்து கிடப்பான். ஆக்சுவலா அந்த டர்னலோட அந்த எனர்ஜியை இவனால ஃபீலே பண்ண முடியாது. சோ அவன் இறந்து போயிட்டான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண முடியும். இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஆபத்தா முடிஞ்சிருக்க வேண்டியது. இது எப்படி வேணாலும் போயிருக்கலாம். நம்ம ரோனன் கூட இறந்து போயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ உடனே ஸ்கெலஃபினை பார்த்து, ஸ்கெலஃபின் நான் கண்டிப்பா அக்னாலேஜ் பண்ணி ஆகணும்பா, இந்த தடவை நான் உன்னை கண்டிப்பா அக்னாலேஜ் பண்ணும், அதனால ப்ராமிஸ் பண்ண மாதிரியே என்னோட சிஸ்டரோட போட்டோஸ் நான் உனக்கு கொடுத்துறேன், கண்டிப்பா உனக்கு அது பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு பக்கம் மயங்கி கிடக்கிற சீட்டாவை பார்த்து, சீட்டா நீயுமே உண்மையா ரொம்ப சூப்பரா பண்ணிட்ட, நான் திருப்பி ஸ்கூலுக்கு போன உடனே ஒஃபிலியா கிட்ட உன்னை பத்தி தான் நான் ரொம்ப பெருமையா பேச போறேன், அதனால தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் எந்திரிச்சிருக்கவே மாட்டாங்க. நம்ம ரோனன் திருப்பி அந்த ஸ்குவாடை வச்சு கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நின்னு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க, ஏன்னா நம்ம கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. சீட்டா ஸ்கெலஃபின் தயவு செஞ்சு எந்திரிச்சு வாங்க, தயவு செஞ்சு ரிப்ளை பண்ணுங்க, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்ன திட்டினா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்னென்னமோ கேட்பா. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுமே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரோனன் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைப்பான். வச்ச உடனே அவனோட உடம்பு ஃபுல்லா வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவன் ஏற்கனவே பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அவனோட பிசிக்கல் எபிலிட்டிஸை என்ஹான்ஸ் பண்ணிருப்பான். ஆனா அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும்ல, அந்த சைடு எஃபெக்ட்ஸ் தான் இப்ப ஃபீல் பண்ணுவான். இப்ப அது ஏன் இந்த நேரத்துல வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் ஃபீல் பண்ணுவான். ஏன் அப்படின்னா இப்ப மட்டும் அவங்க ரெண்டு பேரையும் ட்ரீட் பண்ணாம போயிட்டான் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மருத்துவ உதவியை கொடுக்காம போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் இறந்து போயிருவாங்க. அதனாலதான் நம்ம ரோனன் ஃபீல் பண்ணுவான். எப்படியாவது எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டே நம்ம ரோனன் வருவான். ஆனாலும் அதுக்கு மேலே அவனால அவனோட கண்ணை முழிச்சு வச்சிருக்க முடியாது. அப்படியே அவனோட கண்ணு மூட ஆரம்பிச்சு அவனும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவான். இப்ப ரொம்ப நேரம் கழிச்சு இந்த ஒரு ஹார்ட் இருக்குல்ல, அது பக்கத்துல நம்ம தண்டரும் வந்துருவான். இப்ப நம்ம கஸ்டம் இருக்கால, அவனும் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வந்துருவான். ஆக்சுவலா இப்ப நம்ம தண்டர் இருக்கால, அவன் இதோட அந்த ரெலிக் இருக்குல்ல அதை ஆக்டிவேட் பண்ண போறானா, அதுக்காக தான் வெயிட் பண்ணுவான். இதை நான் ஆக்டிவேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்ட பத்தி கேட்பான். ஆக்சுவலா இந்த ஒரு டிவைஸ் இருக்குல்ல, இந்த டிவைஸ ஒரு சில பேரால மட்டும் தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுவும் இவங்க ட்ரைப்ல ஒரு சில பேருக்கு மட்டும் தான் அதை ஆக்டிவேட் பண்றதுக்கான டெக்னிக் அவங்க மேல என்கிரேவ் பண்ணிருப்பாங்களா, அவங்களால மட்டும் தான் ஆக்டிவேட் பண்ண முடியுமா. இப்ப அதை ஆக்டிவேட் பண்றதுக்கான அந்த டெக்னிக் என்கிரேவ் ஆயிருக்கிறது நம்ம தண்டரோட உடம்புல தான். அதனால மட்டும் தான் நம்ம தண்டரால இதை ஆக்டிவேட் பண்ண முடியும். ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி அவங்க அட்டாக் பண்ண வந்தாங்களா அந்த நெபுலா கிளாஷ், அப்ப நம்ம தண்டரை மட்டும் இவங்க எல்லாரும் காப்பாத்த ட்ரை பண்ணதுக்கான காரணம் இந்த ட்ரைபோட மிஷன் என்ன தெரியுமா, இந்த ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது. அப்ப அவங்க ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தண்டர் உயிரோட இருக்கணும்ல, நம்ம தண்டர் தானே அதை ஆக்டிவேட் பண்ண முடியும். அதனால மட்டும் தான் நம்ம தண்டரை காப்பாத்த ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் டெய்ன்ஹார் மக்களால இதை காப்பாத்த முடியல. இதை உண்மையிலே காப்பாத்துனது நம்ம ரோனன் ஸ்கெலஃபின் தான். அதனால தான் நம்ம ரோனன் ஸ்கெலஃபினை காப்பாத்துறதுக்காக இந்த ரெலிக் ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்ட் சொல்லுவான். ஆக்சுவலா இந்த ஒரு டிவைஸை இவங்க யாருமே ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. அந்த ஒரு முக்கியமான நாள் வர வரைக்கும் இது அப்படியே தான் வச்சிருக்கணும். இதுதான் இவங்களோட பழக்க வழக்கம். இருந்தாலும் இப்ப இதை பண்றதுக்கான காரணம் நம்ம கஸ்டுக்கு தெரியும், கண்டிப்பா அவங்களோட முன்னோர்கள் புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு. அதனால மட்டும் தான் இப்ப இதை பண்றான். இப்ப நம்ம தண்டர் அந்த ஒரு டிவைஸ் ஆக்டிவேட் பண்ண உடனே டக்குனு அந்த ரெலிக் இருக்குல்ல, அதுக்கு மேல ஒரு பெரிய மேஜிக் சர்க்கிள் கிரியேட் ஆகும். இந்த முன்னோர்கள் தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் வேண்டிக்க ஆரம்பிப்பான். டக்குனு இவங்க ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்ட உடனே அந்த ரெலிக் இருக்குல்ல, அந்த டிவைஸ்ல இருக்கக்கூடிய அந்த மேஜிக் இன்னும் பிரகாசமா எரிய ஆரம்பிக்கும். அது இன்னும் பிரகாசமாக ஆரம்பிச்ச உடனே நம்ம ரோனன், ஸ்கெலஃபின், சீட்டா இவங்க மூணு பேரோட அந்த பாடியையும் அப்படியே அந்த இடத்துல அப்படியே பறக்க வைக்கும். அது இவங்களை ஹீலும் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்ப இவங்க ஹீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே டக்கு நம்ம ரோனன் அவனோட கண்ணை முழிச்சிருவான். இப்போ உடனே நம்ம கஸ்டமரை பார்த்து பேசுவான். அப்பாடியோ நீ கண்ணை முழிச்சிட்டியா, எங்க உன் கூட பேச முடியாம போயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலா ஸ்கெலஃபின், சீட்டா அவங்க ரெண்டு பேரையும் இந்த ஒரு மேஜிக்கா ட்ரீட் பண்ணிரும். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல, அவங்க கண்டிப்பா பொழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே நம்ம ரோனன் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இரு, அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப காயங்கள் இருந்துச்சு, அவங்க கண்டிப்பா பொழைக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இதை காப்பாத்த முடிஞ்சுச்சு? ஆமா இந்த பவர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் இது என்ன அப்படின்றத பத்தி சொல்ல ஆரம்பிப்பான். ஆக்சுவலா இந்த பவரோட சோர்ஸ் என்ன அப்படின்றது எனக்கும் தெரியாது. அந்த ஒரு முக்கியமான நாள் வர வரைக்கும் இந்த ஹார்ட்டை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றது மட்டும் தான் இந்த ட்ரைபோட வேலை. ஆக்சுவலா இந்த ஹார்ட் இருக்குல்ல, இந்த ஹார்ட்ல இருக்கக்கூடியது ஒரு ஏன்ஷியன்டான டிவைஸ். இந்த டிவைஸ்ல ஏதோ ஒரு பவர் இருக்கு. இந்த பவர் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த முக்கியமான நாள் வரும்போது அந்த அன்னைக்கு ஒரு பெரிய பேரழிவு வருமா? அந்த பேரழிவை இந்த பவர்னால மட்டும் தான் தடுக்க முடியுமா? அதுக்காக தான் இந்த பவரை இவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த பவரை எந்த காலத்திலையும் இந்த டெய்ன்ஹார் மக்கள் அவங்களோட சுயநல தேவைக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் இவங்களோட முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இப்ப இவங்க பயன்படுத்துறாங்கல்ல நம்ம ரோனன், ஸ்கிலஃபின், சீட்டா இவங்களை காப்பாத்துறதுக்கு, இதை அவங்க கண்டிப்பா தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க, கண்டிப்பா அவங்க எங்களை திட்ட மாட்டாங்க, கண்டிப்பா பாராட்டு தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டம் சொல்லுவான். அதுவும் இல்லாம இந்த ரெலிக் இருக்குல்ல, இந்த பவர் யூஸ் பண்ண காரணத்தினால இந்த மொத்த பவரை திரும்பி ரெக்கவர் பண்ற வரைக்கும் இந்த மொத்த டெய்ன்ஹாருமே அப்படியே க்ளோஸ்ட் ஆயிருமா. அதாவது க்ளோஸ் பேரியர் வச்சு க்ளோஸ் பண்ண மாதிரி வெளி உலகத்துல இருந்து எந்த கான்டாக்டுமே இருக்காது இந்த டெய்ன்ஹாருக்கு. அதாவது வெளில இருக்கிற மக்கள் உள்ளே போக முடியாது, உள்ள இருக்கிற மக்கள் வெளியே வர முடியாது. அந்த மாதிரியான ஒரு க்ளோஸ்ட் பேரியர். இருந்தாலும் நான் உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன், என்னைக்காவது ஒரு நாள் இந்த டெய்ன்ஹார் கண்டிப்பா இந்த பவரை ரெக்கவர் பண்ணி திருப்பி வெளி உலகத்துக்கு வந்துரும்ல, அந்த நேரத்துல நம்ம திருப்பி மீட் பண்றோம் அப்படின்னா அப்ப உனக்கு யார் எதிரிகள் இருந்தாலும் சரி, அவங்க எந்த மாதிரியான ஆளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த டெய்ன்ஹார் ஒன்னதான் சப்போர்ட் பண்ணும். அது வரைக்கும் நல்லபடியா இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே டக்குனு இந்த பவர் இருக்குல்ல, அந்த ரெலிக்கோட பவர் இவங்க மூணு பேரையும் அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிரும். அதாவது இந்த கேரிசல் இருக்குல்ல, இவங்க முத முத ஒரு இடத்துல வந்து நின்னாங்கல்ல, அந்த ஒரு இடத்துல அப்படியே உங்களை கொண்டு போய் விட்டுரும். அந்த இடத்துல கொண்டு போய் விட்ட உடனே நம்ம ரோனனுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னாச்சு இங்க, டக்குன்னு எப்படி இங்க வந்தோம், அதுவும் இல்லாம எல்லாமே குணமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி டக்குனு ஒரு மாதிரி ஒரு பிளாங்கா இருக்கும். அந்த மாதிரியான ஒண்ணுதான் இப்ப நடந்திருக்கு. இப்ப எப்படியும் இந்த டெய்ன்ஹாரோட பிரச்சனையை அவங்க சமாளிச்சிட்டாங்க. இருந்தாலும் டெய்ன்ஹாருமே மொத்தமா க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ரோனனால அந்த பிளாக் மேஜிக் ஸ்டோன் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அதுக்காக தான் முக்கியமாவே இங்க கிளம்பி வந்தான். இப்ப அந்த பிளாக் மேஜிக் ஸ்டோன் எடுத்துட்டு அவன் திருப்பி ஸ்கூலுக்கு போக போறானா இல்லையா, இல்ல இந்த டெய்ன்ஹார்ல வேற ஏதாவது பிரச்சனை வரப்போதா, சோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சனோரா கைஸ், அரிகத்தோ கசைமஸ்.